ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். அன்பு நண்பர்களுக்கு உங்கள் ரங்கமணியின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு லக்னாதிபதி நின்ற அமைப்பு என்பதாகும். சென்ற பதிவில் லக்னத்தில் கிரகங்கள் நின்ற பலனை பற்றி பார்த்தோம் அல்லவா? இன்றைய பதிவில் லக்னாதிபதி பிற பாவங்களில் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி பார்க்கலாம் பாருங்கள். எனது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்பதையும் கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோக்கள் உடனுக்குடனேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது தலைப்பிற்குள் செல்லலாம் பாருங்கள். லக்கின காரக கிரகம் சூரியனாகும். அதனால் இந்த சூரியன் அசுப கிரகங்களான ராகு, சனி, செவ்வாய் போன்றவற்றின் தொடர்பை பெறாமல் இருப்பது நல்லது. லக்னத்தில் சுப கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்று சுப கிரக சேர்க்கை பார்வை பெற்று இருந்தால் நல்லது. மாறாக லக்னத்தில் அசுப கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்று சுப கிரக சேர்க்கை பார்வை பெறாமல் இருந்தால் அனைத்தும் தீதே. லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், வசதி, புகழ் போன்ற அனைத்தும் தாராளமாக கிடைக்கும். லக்னாதிபதி பலம் பெற்று லக்னத்தில் அசுப கிரகங்கள் இருந்தால் ஜாதகருக்கு ஆயுள், ஆரோக்கியம், வசதி, புகழ் ஆகியவற்றில் குறைபாடு ஏற்படும். மேலும் லக்னாதிபதி 6, 8, 12ஆம் பாவ தொடர்பை பெறக்கூடாது. லக்னாதிபதி இரண்டாம் பாவத்தில் பலமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு பேச்சாற்றல், கல்வி, அறிவு, செல்வச் செழிப்பு, நல்ல குடும்பம், மகிழ்ச்சி, நிம்மதி போன்றவை உண்டாகும். இந்த இரண்டாம் பாவாதிபதி 8 மற்றும் 9ஆம் பாவ தொடர்பை பெறக்கூடாது. லக்னாதிபதி வலுப்பெற்று மூன்றாம் பாவத்தில் இருந்தால் இந்த ஜாதகருக்கு அவருக்கு பின் பிறக்கும் சகோதர சகோதரிகளிடம் நல்லுறவு இருக்கும். அவர் தைரியம், வீரியம் மிக்கவராக இருப்பார். லக்னாதிபதி மூன்றாம் பாவாதிபதியோடு சேர்ந்து மூன்றாம் பாவத்திலேயே இருந்தாலும் அவர்கள் இருவரும் பரிவர்த்தனை பெற்றாலும் மிகவும் நல்லது. இந்த மூன்றாம் பாவாதிபதி 2 மற்றும் 10ஆம் பாவ தொடர்பை பெறக்கூடாது. லக்னாதிபதி நான்காம் பாவத்தில் வலுப்பெற்று இருந்தால் இந்த ஜாதகருக்கு தாயாரிடம் பாசம், கல்வி, வாகனம், கால்நடை, சொத்து, சுகம், நல்ல வீடு, குடும்பம், உறவினர் ஆகியவை உண்டாகும். இந்த அமைப்பு ஒருவரின் ஜாதகத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் ஒரு சுகவாசியாவார். இங்கு முக்கியமாக நான்காம் பாவாதிபதி எந்த நிலையிலும் 6, 8, 12ஆம் பாவாதிபதிகளின் சேர்க்கை பார்வை பெறாமலும் அசுப கிரகங்களின் சேர்க்கை பார்வை பெறாமலும் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும்.
இந்த நான்காம் பாவாதிபதி 3 மற்றும் 11ஆம் பாவ தொடர்பை பெறக்கூடாது. லக்னாதிபதி ஐந்தாம் பாவத்திலேயே ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருப்பது மிகவும் யோகமான அமைப்பாகும். இவ்வாறு இருந்தால் அந்த ஜாதகர் புத்திர பாக்கியம், புத்திரர்களால் நன்மை, கடவுள் நம்பிக்கை, தயால குணம், அதிகப்படியான அறிவு போன்றவற்றை பெற்றவராக இருப்பார். இந்த ஐந்தாம் பாவாதிபதி 4 மற்றும் 12ஆம் பாவ தொடர்பை பெறக்கூடாது. லக்னாதிபதி ஆறாம் பாவத்தில் வலுப்பெற்று இருந்தால் அந்த ஜாதகர் சதா நோய் மற்றும் வியாதிகளால் மிகவும் கஷ்டப்படுவார். இந்த ஆறாம் பாவாதிபதி தனது வீட்டிற்கு 8 மற்றும் 12ஆம் வீடுகளான லக்கினம் மற்றும் ஐந்தாம் பாவத்தில் இருப்பது நல்லது. லக்னாதிபதி ஏழாம் பாவத்தில் இருந்தால் இந்த ஜாதகருக்கு மனைவி மூலம் பல லாபங்கள் கிடைக்கும். இந்த ஜாதகர் தனது மனைவி, தனது குடும்பம், தனது தொழில் என்று பொறுப்புடன் இருக்க மாட்டார். இங்கு ஏழாம் பாவாதிபதி ஆறாம் பாவ தொடர்பை பெறக்கூடாது. லக்னாதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுள், குடும்பம் நடத்த பல வழிகளில் சிரமம், மற்றவர்களின் நிந்தனை, பல வழிகளில் ஏமாற்றம், புத்திர குறைபாடு, உடல் உறுப்பில் குறை போன்றவை ஏற்படும். மேலும் இந்த ஜாதகர் தத்து புத்திரனாக செல்லவும் வாய்ப்பு உள்ளது. இந்த எட்டாம் பாவாதிபதி ஏழாம் பாவ தொடர்பை பெறக்கூடாது. லக்னாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சகல விதமான பாக்கியங்களும் தந்தையின் ஆதரவும் கிடைக்கும். மேலும் அவருக்கு பெரியோரிடம் மதிப்பு, மரியாதை, நீதி, நேர்மை, தயால குணம், ஆன்மீக ஈடுபாடு ஆகியவை இருக்கும். இந்த ஒன்பதாம் பாவாதிபதி 4 மற்றும் எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடாது. லக்னாதிபதி 10ஆம் பாவத்தில் வலுப்பெற்று இருந்தால் அந்த ஜாதகருக்கு நிரந்தர தொழில், அரசாங்க ஆதரவு, பட்டம், பதவி, பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து ஆகியவை கிடைக்கும். இந்த 10ஆம் பாவாதிபதி 5 மற்றும் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடாது. லக்னாதிபதி 11ஆம் பாவத்தில் இருந்தால் இந்த ஜாதகருக்கு லாப தொழில், மூத்த சகோதரர் சகோதரிகளின் ஆதரவு கிடைக்கும். மேலும் இவருக்கு நண்பர்கள், குழு கூட்டம் ஆகியோரால் ஆதாயமும் பேரும் புகழும் கிடைக்கும். இந்த 11ஆம் பாவாதிபதி 6 மற்றும் 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடாது. லக்னாதிபதி 12ஆம் பாவத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு எவ்வளவு வருமானம் வந்தாலும் அத்தனையும் செலவாகி போகும். கையில் காசு தங்காது. இவருக்கு சரிவர உணவு, தூக்கம் இருக்காது. இவர் தனது குடும்பத்தை விட்டு வெளியேறி அடிக்கடி அலைந்து கொண்டே இருப்பார். இவர் எதற்கும் லாய்க்கற்றவராகவும் வீண் பழி வம்பு வழக்கு உடையவராகவும் இருப்பார். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.